ஹலோ எப்ரிவான் ஐடி கம்பெனியில் கேட்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் இன்டர்வியூ ப்ரோக்ராம்ஸ்லாம் இந்த வீடியோ சீரிஸில் பார்க்க போகிறோம் இது நான் நாலு டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில் சொல்லித்தர போகிறேன் சி பைத்தான் ஜாவா சி ப்ளஸ் ப்ளஸ் நாலு லாங்குவேஜ்லேயும் டிஃப்ரெண்ட் பிளேலிஸ்ட் வந்து உங்களுக்கு போட்டுருவேன் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுமோ அந்த லாங்குவேஜில் நீங்கள் கற்றுக்கலாம் ஓகே இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஸ்வாப்பிங் ஆஃப் டூ நம்பர்ஸ் இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ஈஸியஸ்டான ப்ரோக்ராம் இதெல்லாம் இன்டர்வியூவில் கேட்பாங்களா உங்களுக்கு டவுட் இருக்கலாம் இதை வந்துட்டு உங்களுக்கு யூஸ்வலாக ரெண்டு மெத்தடில் ஸ்வாப் பண்ண தெரியும் வித் டெம்பரரி வித்தவுட் டெம்பரரி இதை வந்துட்டு நாலு டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸில் இதை நம்ம ட்ரை பண்ண முடியும் அதுவும் ஃபோர்த்து மெத்தட் தான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அதுதான் வந்துட்டு உங்களுக்கு இன்டர்வியூவில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஸோ என்னென்னு பர்சலாக ஒன்று ஒன்று பார்ப்போம் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற மெத்தட் வந்துட்டு வித் டெம்பரரி வேரியபிள் இது ரொம்பவே ஃபெமிலியரானது ரொம்ப ஈஸியானது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் இருந்தாலும் நான் ஒரு வாட்டி சொல்கிறேன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏன்னு ஒரு வேரியபிள் இருக்குது அதில் இனிஷியலாக ஃபைவ்ங்கிற வேல்யூ இருக்குது இப்போ நெக்ஸ்ட்டு பின்னு ஒரு வேரியபிள் இருக்குது அதில் இனிஷியலாக த்ரீங்கிற வேல்யூ இருக்குது இப்போ நமக்கு ஃபைனலாக வந்துட்டு ரெண்டு வேல்யூமே இன்டர்சேஞ்சாக ஆகிருக்கணும் ஸ்வாப் ஆகிருக்கணும் அதாவது ஏல த்ரீயும் பீயில் ஃபைவும் இன்டர்சேஞ்ச் ஆகணும் ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெம்ப்ரரியாக ஒரு வேரியபிள் சின்னு எடுத்துக்கலாம் ஓகேவா ஃபஸ்ட்டு லாஜிக்கை எழுதிப்போம் ஃபஸ்ட்டு ஏ எடுத்து சியில் அசைன் பண்ணணும் அடுத்தது பி எடுத்து ஏல ல அசைன் பண்ணணும் அடுத்தது சி எடுத்து பியில் அசைன் பண்ணணும் இந்த மூணு ஸ்டெப் தான் நமக்கு வந்து தேவை ஓகேவா இப்போ நம்ம எடுத்தோன்னா ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப்பை பண்ணுவோம் ஏ எடுத்து எங்கே அசைன் பண்ணுறோம் சியில் அப்போ ஏல என்ன வேல்யூ இருக்குது ஃபைவ் அது சியில் அசைன் ஆயிடுச்சு ஓகேவா இப்போ பி எடுத்து ஏல அசைன் பண்ணுறோம் பியில் த்ரீ இருக்குது இப்போது அது ஏல அசைன் ஆகிடும் இப்போ லாஸ்ட்டாக சி எடுத்து பியில் வைக்கிறோம் சியில் என்ன இருக்குது ஃபைவ் அது பியில் ரீப்ளேஸ் ஆகிடும் இப்போ பாருங்கள் ஃபைனலாக ஃபைவ் த்ரீன்றது த்ரீ ஃபைன் ஸ்வாப் ஆகிடுச்சு ஓகேவா இது ரொம்ப ஈஸியஸ்ட் மெத்தடு இதெல்லாம் உங்களுக்கு இன்டர்வியூல எக்ஸெப்ட் பண்ண மாட்டாங்க இப்போ டெம்பரரி வேரியபிள் இல்லாமல் எப்படி ஸ்வாப் பண்ணலாம் ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிஷன் சப்ராக்ஷன் வச்சு பண்ணலாம் ஓகேவா இப்போ நான் வந்துட்டு ஏ ப்ளஸ் பி வேல்யூ எடுத்து ஏல எடுத்தோடனே அசைன் பண்ணிடுறேன் அடுத்தது ஏ மைனஸ் பி வேல்யூ எடுத்து பியில் அசைன் பண்ணிடுறேன் அடுத்தது எகைன் ஏ மைனஸ் பி வேல்யூ எடுத்து ஏல அசைன் பண்ணிடுறேன் ஓகேவா இப்போ இந்த ஸ்டெப்பை பண்ணி பாருங்கள் இது ஒன்றுமே கிடையாது ரெண்டு இதுவுமே டோட்டல் பண்ணி ஒரு வேரியபுள் வச்சுடுறோம் அதுக்கப்புறம் சப்ராக்ட் பண்ணுறோம் ஒரு வேல்யூ கிடச்சிரும் அதை எடுத்து ஏ பியில் வச்சுடுறோம் அதுக்கப்புறம் எகைன் சப்ராக்ட் பண்ணும்போது ஒரு வேல்யூ கிடைக்கும் அதை எடுத்து ஏவில் வச்சுடும் ஓகேவா இதை பண்ணி பார்க்கும்போது போது நமக்கு தெரியும் இப்போ ஏ ப்ளஸ் பி என்னது எயிட்டு எயிட் எடுத்து எங்கே அசைன் பண்ணுறேன் ஏல ஓகேவா இப்போ ஏ மைனஸ் பி வேல்யூ எடுத்து பியில் அசைன் பண்ணுறேன் அப்போது எயிட் மைனஸ் த்ரீனா ஃபைவ் அதை பியில் அசைன் பண்ணுறேன் அடுத்தது எகெயின் ஏ மைனஸ் பி வேல்யூ எடுத்து ஏலில் அசைன் பண்ணுறான் இப்போ எயிட் மைனஸ் ஃபைவ்னா த்ரீ இப்போ லாஸ்ட்டாக பாருங்கள் ஃபைவ் த்ரீன்றது த்ரீ ஃபைன் ஸ்வாப் ஆயிடுச்சு ஸோ இது வந்துட்டு அனதர் மெத்தட் இப்போ தேர்ட் மெத்தட் பார்ப்போம் அப்படியே இதே போல் தான் அப்படியே மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் வச்சு நம்ம பண்ண போகிறோம் ஓகேவா ஸோ இதுக்கு என்ன லாஜிக் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஈக்குவல் டு ஏ ஸ்டார் பி ஓகேவா பி ஈக்குவல் டு ஏ ஸ்லாஷ் பி அகெயின் ஏ ஈக்குவல் டு ஏ ஸ்லாஷ் பி ஓகேவா இப்போது நம்ம ஏவியும் பி மல்டிப்ளை பண்ணுங்கள் ஃபைவ் த்ரீ சார் ஃபிஃப்டீனை அதை எடுத்து எங்கே அசைன் பண்ணுறோம் ஏலே அசைன் பண்ணிடுறோம் நெக்ஸ்ட்டு ஸ்டெப் பாருங்கள் ஏவை பியால் டிவைட் பண்ணணும் இப்போ ஃபிஃப்டினை த்ரீயால் டிவைட் பண்ணும் போது நமக்கு ஃபைவுங்கிற ஆன்சர் கிடைக்கும் அது வந்துட்டு பியில் மாற்றிடுறோம் எகெயின் வந்துட்டு ஏ ஸ்லாஷ் பினால் ஃபிஃப்டினை ஃபைவால் டிவைட் பண்ணும்போது நமக்கு ஆன்சர் த்ரீ இப்பயும் பாருங்கள் நமக்கு வந்து ஸ்வாப் ஆகிடுச்சி ஸோ இது வந்துட்டு தேர்ட் மெத்தட் இந்த மூணு மெத்தடை விட ஒரு எஃபிஷியண்ட்டான மெத்தட் இருக்குது அதுதான் வந்துட்டு இந்த ஃபோர்த் மெத்தட் அது வந்துட்டு எக்ஸார் கேட் யூஸ் பண்ணி நம்ம பண்ண போகிறோம் ஓகேவா ஏன் வந்துட்டு இந்த ரெண்டு மெத்தட்லாம் எஃபிஷியன்ட் இல்லைன்னு சொல்கிறான்னா இப்போ நம்ம வந்துட்டு இந்த இடத்துல பியோட வேல்யூ ஜீரோ கொடுத்துட்டோம்னா நம்ம டிவைட் பண்ணும்போது டிவைட் பை ஜீரோ அந்த அந்தமாரி பிரச்சனை இருக்குது போல் அடிஷன் சப்ராக்ஷன் பண்ணும்போது நமக்கு இன்டீஜருக்கு ஒரு ரேஞ்ச் இருக்கும்ல ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் அப்போ நம்ம அந்த ரேஞ்சு நம்பரே இன்புட்டாக கொடுத்துட்டோம்னா அது டபுள் ஆகிடும் அப்போ நமக்கு வந்துட்டு கார்பேஜ் வேல்யூ கிடைக்கும் ஸோ அந்தமாரி பிரச்சனைலாம் இருக்குது ஓகேவா ஸோ அதுக்கு தான் வந்துட்டு பெஸ்ட் அண்ட் எஃபிஷியன்ட் வேனால் இந்த எக்ஸ்ஆர் கேட் தான் ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இப்போ அப்போ எக்ஸ்ஆர் யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறதுங்கிறதுக்கான லாஜிக் எழுதிடுறேன் ஏ ஈக்குவல் டு ஏக்ஸ்ர்பி பி ஈக்குவல் டு ஏஎக்ஸ்ஆர்பி A, ஏ ஈக்குவல் B, B A ஏ எக்ஸ்ஆர்பி ஸோ இந்த மூணு ஸ்டெப் தான் ஓகேவா ஃபஸ்ட்டு நமக்கு XR கேட்டு எப்படி ஒர்க் ஆகுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்துட்டு ரெண்டு வேல்யூ இருக்குதுன்னு வச்சுக்கோம் எக்ஸ்ஆர் gate வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இன்புட்டுமே சேமா இருந்துச்சுன்னா அவுட்புட் வந்து ஜீரோ ஓகேவா இப்போ வந்து ஜீரோ ஜீரோனா ஜீரோ ஒன் ஒன்னாலும் ஜீரோ தான் பாக்கி இந்த டிஃப்ரெண்ட் இன்புட்ஸ் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அவுட்புட் வந்து பண்ணுன்னு வரும் ஓகேவா ஸோ இப்படி தான் அது வந்து ஒர்க் ஆகும் இப்போ நான் ரஃப்ஃபாக சொல்லிட்டேன் இப்போ நம்ம இந்த வேல்யூ வச்சு ட்ரை பண்ணுவோம் இப்போ ஏக்கு வேல்யூ இருக்குது பிக்கு வேல்யூ த்ரீன்னு இருக்குது இந்த எக்ஸார் ஆப்ரேஷன் பண்ணணுன்னா நமக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு அதை பைனரியாக மாற்ற தெரியணும் ஓகேவா அதுக்கு ஒன்றும் கிடையாது ரிப்பீட்டடாக டூ ஆல் டிவைட் பண்ணணும் ஓகேவா டூ டைம்ஸு ரிமைண்டர் ஒன்று டூ ஆல் டிவைட் பண்ணால் ஒன் டைம்ஸு ரிமைண்டர் ஜீரோ அப்போது நமக்கு ஆன்சர் வந்து ஒன் ஜீரோ ஒன்னுன்னு வருது ஓகேவா இப்படிலேருந்து எழுதணும் இதை ஃபோர் பீட்டாக மாற்றிக்கணும் அப்போ ஜீரோ ஒன் ஜீரோ ஒன் தான் ஃபைவோட பைனரி ஓகேவா அடுத்தது த்ரீயும் இந்த மாரி மாற்றிக்கோங்க த்ரீயை டூ வாழை டிவைட் பண்ணால் ஒன் டைம்ஸு ரிமைண்ட்ரு ஒன்று எகெயின் இதை டூ வாழை டிவைட் பண்ணணும் ஓகேவா அப்போ நமக்கு வந்துட்டு ஜீரோ டைம்ஸு ரிமைண்டர் ஒன்று அப்போ ஒன் ஒன் தான் நமக்கு ஆன்சர் கிடைக்கும் சாரி ஜீரோ ஒன் ஒன் கிடைக்குமா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஜீரோ சேர்த்து ஃபோர் பீட்டாக மாற்றிக்கணும் அப்போ ஜீரோ ஜீரோ டபுள் ஒன் அதுதான் வந்துட்டு த்ரீயோட பைனரி ஓகேவா இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம எக்ஸ்ஆர் ஆப்ரேஷன் பண்ணி ஏல அதை அசைன் பண்ணிடணும் ஓகேவா அப்போது ஏவோட வேல்யூ ஜீரோ ஒன் ஜீரோ ஒன் பியோட வேல்யூ டபுள் ஜீரோ டபுள் ஒன் இது ரெண்டையும் இப்போ எக்ஸ்ஆர் பண்ணுங்கள் சேம் இன்புட்டாக இருந்துச்சுன்னா என்ன சொல்லியிருக்கேன் அவுட்புட் வந்து ஜீரோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் தான் நமக்கு ஆன்சர் வரும் இப்போ ஜீரோ ஒன் ஒன் ஜீரோன்ட்டு இருக்குது இதை எடுத்து தான் நம்ம ஏல அசைன் பண்ணோம் ஓகே அப்போ இதோட வேல்யூ என்ன இதோட டெசிமல் வேல்யூ என்ன நமக்கு தெரியணும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஃபைவோடது ஜீரோ ஒன் ஜீரோ ஒன் இருக்குது இது கூட ஒரு ஒன் ஆட் பண்ணி பாருங்களேன் இது வந்து பைனர் அடிஷன் பண்ணணும் ஓகேவா அப்போ ஃபைவ் கூட ஒன்று ஆட் பண்ணால் சிக்ஸ் ஸோ இந்த ஜீரோ ஒன் ஒன் ஜீரோட டெசிமல் என்னென்னு கேட்டால் நமக்கு சிக்ஸு அப்படின்னு ரஃபாக சொல்ல தெரியணும் அப்படி உங்களுக்கு சொல்ல தெரியலனா இப்படி கூட நீங்கள் பண்ணி பார்க்கலாம் ஜஸ்ட் டேரெக்டாக இந்தமாரி பண்ணுங்கள் ஓகேவா ஒவ்வொரு வேல்யூ எடுத்து டூவால் இந்தமாரி பவர் பண்ணணும் டூ பவர் ஒன் ஒன் இன்டூ டூ பவர் டூ அடுத்து ஜீரோ இன்டூ டூ பவர் த்ரீ எனித்திங் மல்டிப்ளை வித் ஜீரோ வந்துட்டு ஜீரோ தான் அடுத்தது டூ பவர் ஒன்று டூவு டூ ஸ்கொயர் வந்துட்டு ஃபோரு இது வந்துட்டு ஜீரோ இப்போ ஆன்சர் பாருங்கள் சிக்ஸு ஸோ இந்த மாரி வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இப்போது இந்த இடத்துல ஏழில் என்ன இருக்குன்னு கேட்டால் சிக்ஸுன்னு இருக்குது இப்போ நம்ம வந்துட்டு திரும்ப ஏவையும் பியும் எக்ஸ்ஆர் பண்ணணும் அப்போது ஏவோட வேல்யூ சிக்ஸு சிக்ஸோட பைனரி என்ன ஜீரோ ஒன் ஒன் ஜீரோ ஓகேவா பியோட வேல்யூ த்ரீ த்ரீயோட பைனரி இங்கே ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் ஓகேவா அப்போ டபுள் ஜீரோ டபுள் ஒன் ஸோ இது ரெண்டையும் இப்போ எக்ஸ்ஆர் பண்ணுங்கள் ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ ஓகேவா இதோட டெசிமல் வேல்யூ என்னென்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும் ஃபைவ் அப்போது இப்போ பியில் ஃபைவ்ங்கிற வேல்யூ வந்துடும் ஓகேவா இப்போ எகெயின் வந்துட்டு ஏவியும் பியும் எகெயின் எக்ஸ்ஆர் பண்ணணும் ஓகேவா இப்போ ஏல வேல்யூ சிக்ஸு பியில் வேல்யூ ஃபைவ் இப்போ இது ரெண்டு எக்ஸார் பண்ணுங்கள் சிக்ஸுக்கு வந்துட்டு என்ன வரும் ஜீரோ டபுள் ஒன் ஜீரோ நீங்கள் ஏற்கனவே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் ஓகேவா பியோட வேல்யூ ஃபைவ்வா ஃபைவோட பைனரி வேல்யூ என்ன ஜ ஒன் ஜீரோ ஒன் இப்போ இது ரெண்டு எக்ஸார் பண்ணால் ஒன் ஒன் ஜீரோ ஜீரோ ஸோ இதோட டெசிமல் என்னது த்ரீ கேல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம் பாருங்க அப்போது இந்த இடத்துல த்ரீன்னு மாத்திருங்க இப்போ பாருங்க ஃபைனலா ஏ ல த்ரீ இருக்கு பீல ஃபைவ் இருக்கு ஓகேவா ஸோ இது வந்துட்டு மோஸ்ட் எஃபிஷியன்ட் அண்ட் சேஃபஸ்ட் வே இது வந்துட்டு ஸ்டெப்ஸ் இந்த மாதிரி நிறையா இருந்தாலும் கம்ப்யூட்டர் நமக்கு ஃபாஸ்டாக இதை பண்ணி முடிச்சிடும் ஓகேவா ஸோ இதில் வந்துட்டு அந்த அடிஷன் பண்ணும்போது டபுள் த வேல்யூ போகும்போது நமக்கு இந்த இன்டீஜர் ரேஞ்சு வந்துட்டு வர பிரச்சனை வராது அதே போல் டிவைட் பை ஜீரோ ஏற பிரச்சனை வராது ஸோ எந்த பிரச்சனையுமே இதில் வராது ஸோ இதுதான் தான் வந்துட்டு இன்ட்ரிவியூவர்ஸ் வந்துட்டு உங்கள்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுற மெத்தடாக இருக்கும் ஸோ இதை வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இப்போது இனிஷியலாக டெம்ப்ரரி வீரபிள் வச்சு நம்ம ஸ்வாப் பண்ணுவோம் ஏக் வேல்யூ ஃபைவ் பிக் வேல்யூ டென்னு இருக்கா இப்போ நம்ம வந்துட்டு ரன் போயிட்டு ரன் கொடுப்போம் இப்போ அவுட்புட்டில் பாருங்கள் swap அடிஷன் Addition வச்சு ரன் பண்ணுவோம் இப்போயும் பாருங்கள் ஸ்வாப் swap ஓகேவா இப்போ அப்படியே அடிஷன் சப்ராக்ஷன் பதில் மல்டிபிளேஷன் Division மாற்றும் ஓகேவா இப்போ ரன் பண்ணுங்கள் பாருங்கள் placesல வருதான் வருதா வந்துட்டு டபுள் slash யூஸ் பண்ணும் பைத்தானில் இப்போ பாருங்க ரன் ஆகுதா ஓகே இப்போ நெக்ஸ்ட் வந்து எக்ஸார்கேட் யூஸ் பண்ணுவோம் ஸோ இதை யூஸ் பண்ணிவிட்டு ரன் பண்ணாலும் நமக்கு பர்ஃபெக்டாக அவுட்புட் வரும் ஓகே பைத்தானில் ஒரு அட்வான்டேஜ் இருக்கும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இந்த டப்பில் அசைன்மெண்ட் சொல்லுவாங்களே ஸோ இந்தமாரி டேரெக்டாக மல்டிபிள் அசைன்மெண்ட் நம்மளால் பண்ண முடியும் இது ஒன்லி பைத்தானில் மட்டும்தான் பாசிபிள் அதர் லாங்குவேஜில் பாசிபிள் இல்லை ஓகேவா இப்போ நம்ம டேரெக்டாக ஏ கம்மா பி கோல் பி ஏன்னு போட்டாலே நம்ம ஈஸியாக வந்துடும் ஸோ இது ஒன் ஆஃப் த ஈஸியஸ்ட் மெத்தட் இன் பைத்தான் ஸோ இன் இன்டர்வியூ வந்து ஸ்பெசிஃபிக்காக எக்ஸார் கேட் யூஸ் பண்ணி பண்ண தெரியுமான்னு கேட்டால் நம்ம அந்த எக்ஸார் கேட் யூஸ் பண்ணி பண்ணிக்காட்டணும் ஓகேவா